சார் வணக்கம் சார். நீ காலையில் பார்க்க போகிறது அபி கார்ஸுடைய ஷாப் வீடியோ தான் சார். ஒரு சின்ன ஷாப் வீடியோ மாதிரி பார்த்துடலாம். நிறைய வண்டி அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு மூணு வண்டி அவைலபிளாக இருக்குது. Ford Figo 2010 model, single owner sir. நேற்று ஃபுல் வீடியோ போட்டிருப்போம். இந்த வண்டி அவைலபிளாக தான் இருக்குது. நிறைய கஸ்டமர், வெளியூர் கஸ்டமர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, வண்டி இருக்கா சார்னு. வண்டி அவைலபிளாக தான் சார் இருக்குது. 2010 மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,65,000 ரூபாய் கிடைக்கும். டைட்டானியம் வேரியண்ட்டு, டாப் மாடல் வண்டி. ஏசி கூலிங், அவுட்லுக் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். கிலோமீட்டர் 90,000 ஓடி இருக்கும். அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், ஒரு புது வண்டி ஈக்குவலில் இருக்கும் சார். இந்த வண்டி வந்து டாடா இண்டிகா 2015 மாடல், டிடிஐ விஸ்டா, நல்ல கண்டிஷனில் இருக்கும். 1,45,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். நல்ல கண்டிஷன் வண்டி சார். இதுவும் ஒரு புது வண்டி ஈக்குவலில் இருக்கும் வண்டி. இந்த வண்டி அவைலபிளாக தான் இருக்குது. லேட்டஸ்ட் வண்டி தான் சார் இது. லேட்டஸ்ட் வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஹூண்டாய் கெட்ஸு, இந்த வண்டி ஆல்ரெடி ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். ஃபேன்சி நம்பரோட 6699 Hyundai Getz, petrol, FC, insurance எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. 1.5 வருஷம் கரண்ட்டில் இருக்குது சார். இந்த வண்டி 92,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். இந்த மூணு வண்டியுமே அவைலபிளாக தான் இருக்குது. இதில் எந்த வண்டி வேணுமோ நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு வந்து எடுத்துக்கலாம் சார். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபி கார்ஸில் தான் வண்டி இருக்குது. ஆற்காடுலேருந்து நியர்பை தான் நம்ம ஷாப்பு. கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.